நிராகரிப்பு காரணமும் சுகமும், நிராகரிப்பின் விளைவுகள். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிராகரிப்பு என்ற கருப்பொருளை குறித்து தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நேற்று என்னுடைய செய்தியில் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் வசனம் 14 இருந்து ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டினேன். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? மற்றொரு மொழிபெயர்ப்பு காயமடைந்த ஆவி என்று கூறுகிறது. மேலும் ஆவியில் ஏற்படும் காயம் உணர்வுள்ள மனதை காட்டிலும் ஆழமாக செல்கிறது என்பதை நான் விளக்கினேன். அது நம் உணர்வுள்ள மனதினால் நாம் உண்மையில் புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது உணரக்கூடிய நிலைக்கு கீழே இருக்கிறது. அது நம்முடைய உணர்வுள்ள மனதின் நிலைக்கு கீழே செல்கிறது. இது பெரும்பாலும் குழந்தை பருவத்தின் சில அனுபவங்களிலிருந்து உருவாகிறது. ஆனால் நம்முடைய உணர்வுள்ள மனம் அதை அனுபவத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதை அழித்து விடுகிறது. ஆனால் அது ஆவியிலிருந்து அழிக்கப்படவில்லை. எனவே காயம் உணர்வுள்ள மனம் மற்றும் உணர்வுள்ள நினைவின் நிலைக்கு கீழே ஆவியில் தொடங்குகிறது. மேலும் வேதவசனம் சொல்கிறது, முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? அது பெலனை பறிக்கிறது, அது முயற்சியை பறிக்கிறது, அது வாழ்க்கையின் சந்தோஷத்தை பறிக்கிறது. அது நம் வாழ்க்கையை பறிக்கும் ஒரு காயமாகும். நிராகரிப்பு எவ்வாறு ஏற்படலாம் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை கொடுத்தேன். இளம் பிராயத்தில் திருமணம் செய்து கொண்டு கணவனால் தள்ளப்பட்ட ஒரு மனைவியின் மனதை உருக்கும் காட்சியை ஏசாயா 54 வாசித்தேன். சில நேரங்களில் நிராகரிப்பு தலைகீழாக இருக்கும் என்பதையும் நான் சுட்டிக்காட்டினேன். கணவனை நிராகரிப்பது மனைவிதான். ஆனால் அது எல்லா வழிகளிலும் வருகிறது. அந்த வேதனையை விவரிக்க முடியாது. பின்னர் அது குழந்தை பருவத்தில் எப்படி எழுகிறது என்பதை பற்றியும் பேசினேன். சில சமயங்களில் பிறப்பதற்கு முன்பே ஒரு குழந்தை அதன் தாயின் வயிற்றில் இருக்கிறது. ஆனால் தாய் அதை விரும்பவில்லை. ஒருவேளை அது ஒரு முறை தவறியதால் வந்த குழந்தையாக இருக்கலாம், அல்லது பெற்றோர்கள் சண்டை போட்டிருக்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கும் மற்ற குழந்தைகளுக்கு உணவளிக்க போதுமான பணம் இல்லாமல் இருக்கலாம். எனவே கர்ப்ப காலத்தில் தாய்க்கு இந்த குழந்தையின் மீது எதிர்மறையான விரோதமான மனப்பான்மை இருக்கும். மேலும் அது தேவையற்றது என்ற நிராகரிப்பு உணர்வுடன் பிறக்கிறது. அல்லது பெற்றோரின், குறிப்பாக ஒரு தந்தையின் வெளிப்படையான அன்பை பெறாத குழந்தை இருக்கிறது. சில நேரங்களில் அவர்களின் பெற்றோர் குழந்தையை உண்மையிலேயே நேசிக்கிறார்கள். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துவது அல்லது தெரியப்படுத்துவது என்று அவர்களுக்கு தெரியாது. வெளிப்படுத்தப்படாத அன்பை குழந்தையால் பெற முடியாது. அல்லது ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்கும் சூழ்நிலை உள்ளது. மேலும் ஒரு குழந்தை மற்றொரு குழந்தை அல்லது பிற குழந்தைகளை விட முன்னுரிமை பெறுகிறது. அன்பு மற்றும் விருப்பத்தின் வெளிப்பாட்டை பெறாத குழந்தைகள் தங்கள் பெற்றோரால் நிராகரிக்கப்பட்டதாக உணர்கிறார்கள்.
இன்று நான் நிராகரிப்பின் விளைவுகளை பற்றி பேசப் போகிறேன். இந்த பிரச்சனையை நம்மிடமும் மற்றவர்களிடமும் நாம் எவ்வாறு கண்டறிந்து கொள்வது? நேற்று நான் சொன்ன பொருள் விளக்கத்தை சுருக்கமாக சொல்லி தொடங்குகின்றேன். நிராகரிப்பு எதிரானது ஏற்றுக்கொள்வது என்பதை சொன்னேன். நமக்கு ஏற்றுக்கொள்ளுதல் இல்லை என்றால் நிராகரிப்பு தான் இருக்கும். என் மனதில் இருப்பதை விவரிக்கும் பல்வேறு சொற்கள் அல்லது சொற்றொடர்கள் உள்ளன. தேவையற்றவர் அல்லது விலக்கப்பட்டவர் அல்லது பயனற்றவர் போன்ற உணர்வு, அல்லது உண்மையில் சொந்தமல்லாத உணர்வு, அல்லது எப்படியோ வெளியில் இருந்து உள்ளே பார்க்கிற நிலை. நான் அந்த சிறிய வார்த்தைகள் அல்லது சொற்றொடர்களின் பட்டியலை கொடுக்கும்போது உங்களுக்குள் ஏதோ ஒன்று அதுதான் என் பிரச்சனை என்று சொல்கிறதா என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது விளைவுகளை பார்ப்போம். அன்பை பெறுவது அல்லது தெரிவிக்க இயலாமைதான் முதன்மையான விளைவு என்று நான் நம்புகிறேன். நான் முதலில் அன்பை பெறாவிட்டால் நம்மில் யாரும் அன்பை தெரிவிக்க முடியாது என்பது உண்மையானது என்று நம்புகிறேன். இது புதிய ஏற்பாட்டில் 1 யோவான் 4:19 யோவானின் ஒரு அறிக்கையில் வெளிப்படுத்தப்படுகிறது. அவர், அதாவது தேவன், முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஒரு நபர் முதலில் நேசிக்கப்படாவிட்டால் அவர் நேசிக்க முடியும் என்று நான் நம்பவில்லை. இதன் விளைவாக ஒருபோதும் நேசிக்கப்படாத ஒரு நபர் அன்பை வெளிப்படுத்த முடியாது. இங்கே அந்த சோகம் தலைமுறை தலைமுறையாக பெரும்பாலும் தொடர்கிறது. ஒரு சிறுமி அன்பை அனுபவிக்காத ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாள். அவளுக்கு அந்த நிராகரிப்பு உணர்வு இருக்கிறது. அதனால் அவளுக்கு அன்பை வெளிப்படுத்த முடியாது. காலப்போக்கில் அவள் திருமணம் செய்து கொள்கிறாள். அவள் ஒரு தாயாகிறாள். ஒரு மகனை பெற்றெடுக்கிறாள். அவளால் அந்த மகளிடம் அன்பை வெளிப்படுத்த முடியவில்லை. அந்த மகளுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்கும். எனவே இந்த பயங்கரமான பிரச்சனை தலைமுறை தலைமுறையாக வெளிப்படுத்தப்படுகிறது. நான் அப்படிப்பட்ட மக்களிடம் பேசியிருக்கிறேன். கவனியுங்கள், எந்த சமயத்திலாவது இந்த விஷயத்தை துண்டிக்க வேண்டியிருக்கும். இது கையாளப்பட வேண்டும். இந்த நிராகரிப்பை அடுத்த தலைமுறைக்கும் போகவிடாமல் தடுக்க உங்கள் வாழ்க்கையில் அதை ஏன் அனுமதிக்க கூடாது? இப்போது நிராகரிப்பின் இரண்டாம் கட்ட முடிவுகளை பார்ப்போம். மக்கள் நிராகரிப்புக்கு பொதுவாக எதிர்வினையாற்றும் மூன்று முக்கிய வழிகள் இருக்கின்றன என்று நான் கூறுவேன். முதலில் அதை ஏற்றுக்கொள்ளும் நபர், இரண்டாவது அதை ஏற்றுக்கொள்ளாத நபர், மூன்றாவது அதை மறுத்து எதிர்த்து போராடும் நபர். முதலாவது ஏற்றுக்கொள்ளும் நபரை பற்றி பார்ப்போம். இப்படிப்பட்ட நபர் இவ்வாறு சொல்வார். ஒருவேளை அவர் தனது வார்த்தைகளால் சொல்ல மாட்டார், இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, வாழ்க்கை எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, உண்மையில் என்னால் எதுவும் செய்ய முடியாது. மக்களை கையாளும்போது நிராகரிப்பின் விளைவாக தொடர்ச்சியான எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் மனப்பான்மைகள் இருப்பதை அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன்.
நான் உங்களுக்கு ஒரு பட்டியலை தருகிறேன். பொதுவாக அவை வழக்கமாக உருவாகும் வரிசையில் தருகிறேன். நிராகரிப்பிலிருந்து தனிமை வருகிறது. தனிமையிலிருந்து துயரம் வருகிறது. துயரத்திலிருந்து சுய பரிதாபம் வருகிறது. சுய பரிதாபத்திலிருந்து மனச்சோர்வு வருகிறது. மனச்சோர்விலிருந்து விரக்தி அல்லது நம்பிக்கையின்மை வருகிறது. விரக்தி அல்லது நம்பிக்கையின்மை அதன் போக்கை எடுத்தால் இறுதி விளைவு மரணம் அல்லது தற்கொலை மனப்பான்மை இருக்கும். ஒரே விஷயத்தை எதிர்கொள்ள இரண்டு வெவ்வேறு வழிகள் இருக்கிறது. மரணம் சொல்கிறது, நான் இறந்து போவதே மேலானது, நான் தொடர்ந்து வாழ விரும்பவில்லை. தற்கொலை சொல்கிறது, நான் இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். ஆனால் அவை ஒவ்வொன்றும் பொதுவாக அந்த முன்னேற்றத்தின் முடிவில் இருக்கும் நிராகரிப்பு, தனிமை, துயரம், சுய பரிதாபம், மனச்சோர்வு, விரக்தி அல்லது நம்பிக்கையின்மை. இறுதியாக மரணத்தை விரும்பும் அல்லது தற்கொலையை பற்றி சிந்திக்கும் மனப்பான்மை. நான் குறிப்பிட்டுள்ள வெறும் எதிர்மறை உணர்ச்சிகளுக்கு அப்பால் பொதுவாக ஒரு பிசாசின் ஆதிக்கம் செயல்படுகிறதை நினைவில் கொள்ளுங்கள். இது வெறும் இயல்பான எதிர்வினையை காட்டிலும் அதிகமானது. இது தீய ஆவிகளால், உபத்திரவப்படுத்துபவைகளால், அழிப்பவைகளால் பயன்படுத்தப்படும் இயற்கையான ஒன்றாகும். நிராகரிப்பின் முதல் வகையான எதிர்வினை பற்றி பேசியிருக்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ளும் நபர், இது நல்லதல்ல, என்னால் சண்டை போட முடியாது, நான் விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்பவர். இரண்டாவது வகை அதை ஏற்றுக்கொள்ளாத நபர். அவர் விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு விதமான தற்காப்பை உருவாக்குவார். இது உண்மையாகவே ஒரு முகத்திரையாகும். உண்மையான உள்வேதனையும் போராட்டத்தையும் மறைக்கும் ஒன்றாகும். இந்த மனப்பான்மையை விவரிக்கும் ஒரு வார்த்தை ஆர்வம் இல்லாமை, அலட்சியம் என்று சொல்லலாம். அந்த நபர் வெளிப்படையாக பேசுபவராக தோன்றுவார். அநேகமாக அதிகம் பேசுபவராக இருக்கலாம். ஆனால் ஒரு விதமான கம்பீர குரல் உள்ளவராக இருப்பார்கள். அது ஒரு பெண்ணாக இருந்தால் பெரும்பாலும் தன்னை அதிகம் அலங்கரிப்பவராக, மேக்கப்படுபவராக இருப்பார்கள். அவள் அதிகம் உணர்ச்சிகரமாக கையசைவு செய்து பேசுபவளாக இருப்பாள். அவளது குரல் இனிமையாதை விட சற்று சத்தமாக இருக்கும். அவள் எந்தவித வருத்தமும் அடையாததைப் போலவோ, எதுவும் உண்மையில் முக்கியமில்லை என்பது போலவும் மகிழ்ச்சியாக இருக்க தீவிரமாக முயற்சி செய்வாள். உண்மையில் அவள் மனதுக்குள் சொல்வது என்னவென்றால், நான் ஒருமுறை மிக மோசமாக காயமடைந்து இருக்கிறேன். என்னை இவ்வளவு மோசமாக காயப்படுத்த இனிமேல் யாருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேன். என்னை காயப்படுத்த இனி யாரும் என் அருகே வரமாட்டார்கள். எனவே அங்கே வெளிப்புற பாதுகாப்பு இருக்கிறது. இந்த அலட்சியம், மேலோட்டமான மகிழ்ச்சியின் வெளிப்புற முகத்திரை உண்மையில் ஒரு போலியானது. இன்று அமெரிக்க சமூகத்தை பார்க்கும்போது எண்ணற்ற ஆயிரக்கணக்கான மக்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது வகையான எதிர்வினை எதிர்த்து போராடும் நபர், போராளியாக மாறுபவர். அந்த விஷயங்கள் பின்பற்றப்படும் வரிசை இதுவாக இருக்கும்: மனக்கசப்பு, வெறுப்பு, கலகம். மேலும் வேதவசனம் சொல்கிறதாவது, கலகமும் சூனியமும் இரட்டையர்கள். எனவே கலகத்தின் விளைவாக ஒருவித மாயத்தந்திரத்தில் ஈடுபடும் செயல் பொதுவாக ஏற்படுகிறது. அடிப்படையில் 1960களில் அந்த வழியில் சென்ற ஒரு தலைமுறை இளைஞர்கள் வளர்ந்து வந்தனர். மனக்கசப்பு, வெறுப்பு, கலகம், மாய மந்திரம். அவர்களுடைய மனக்கசப்பு பொருள் பற்றாக்குறையின் காரணத்தால் அல்ல, மாறாக உண்மையான அன்பு மறுக்கப்பட்டதால் ஏற்பட்டது. மேலும் அது பொதுவாக தகப்பன்மார்களால் ஏற்பட்டது. அவர்கள் பெரும்பாலும் பொருளாதார வசதியுள்ள பெற்றோர்களின் குழந்தைகளாக இருந்தனர். அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைத்தது. 2 கார்கள் நிற்கக்கூடிய கேரேஜ் கொண்ட வீடு, பெரும்பாலும் நீச்சல் குளம் இருந்தது. ஆனால் அவர்கள் அனுபவிக்காத ஒரு விஷயம், அவர்கள் மிகவும் ஆழமாக இயங்கக்கூடிய வெளிப்படுத்தப்பட்ட பெற்றோர்களின், குறிப்பாக தகப்பனின் அன்பு. அதனால் அவர்கள் மனக்கசப்பு, வெறுப்பு, கலகம் ஆகியவற்றால் எதிர்வினை ஆற்றினர். இறுதியில் அவர்கள் மாய மந்திரத்தில் சிக்கிக்கொண்டனர். எனக்கு தெரிந்த ஒரு வாலிபன், அவனுக்கு 12 வயது இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் அவன் முன்பாக தன் தாயிடம் பேசிக் கொண்டிருந்தார். இந்த வாலிபன் அந்த தாயைப் போலவே இருப்பதாக சொன்னார். அந்த தாய் தன் குழந்தையை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை என்பதாக குறிப்பிட்டாள். அவன் ஓடிச் சென்று படுக்கையில் அரை மணி நேரம் அழுது கொண்டிருந்தான். பின்னர் அவன் தன் தாயிடம் ஓடி அவள் முகத்துக்கு நேராக, அம்மா, நான் உன்னை வெறுக்கிறேன் என்றான். அது அவனது 12 வயதில் நடந்தது. 18 வயதில் அவன் மோசமான கும்பல் தலைவனாக இருந்தான். வன்முறையும் மிருக குணமுள்ள ஒரு வாலிபனாக இருந்தான். அது அவனது தாயின் நிராகரிப்பின் வெளிப்பாடாகும். அந்த சம்பவத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான முடிவு இருக்கிறது. அந்த வாலிபன் கர்த்தரை சந்தித்து இன்று கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கிறான். ஆனால் அதுதான் அந்த எதிர்த்து போராடும் நபரின் எதிர்விளைவுக்கு ஒரு பொதுவான உதாரணமாகும். மனக்கசப்பு, வெறுப்பு, கலகம், பின்னர் மாயமந்திரத்தில் ஈடுபாடு. எனவே எதிர்வினையாற்றும் மூன்று முக்கிய வழிகள் இவைதான்: ஏற்றுக்கொள்ளும் நபர், ஏற்றுக்கொள்ளாத நபர் மற்றும் எதிர்த்து போராடும் நபர். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் நான் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை நிராகரிப்பு என்னும் கருப்பொருளில் தொடர்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவன் வழங்கிய தீர்வை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஆமென்.